ஒரு காடு இருந்துச்சு. அந்த காடு ரொம்ப பசுமையானது. அந்த காட்டுல ஒரு வலிமையான சிங்கம் வாழ்ந்து வந்துச்சு. அதே காட்டுல ஆயிரக்கணக்கான பறவைகள் தங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. ஒவ்வொரு காலையிலும் கதிரவன் உதயமாகும் நேரத்துல பறவைகளோட இனிமையான குரல் காட்டையே அலங்கரிச்சிச்சு. ஆனா அந்த சத்தம் சிங்கத்துக்கு பெரிய தொந்தரவா இருந்துச்சு. சிங்கம் பறவைகள் மேல பயங்கர கோபமா இருந்துச்சு. ஒரு நாள் காலை சிங்கம் தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. பறவைகள் தங்கள் இனிமையான குரல்ல பாட ஆரம்பிச்சிச்சு. இதை கேட்ட சிங்கம் பயங்கர கோபமாயிருச்சு. சத்தம் வந்த திசையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த வழியா வந்த குதிரையை கூப்பிட்டு, நான் இந்த காட்டோட அரசன், என்னோட அமைதியை கெடுக்கிறது மாதிரி பாடுற அந்த பறவைகளை நாளை என்னை பார்க்க வர சொல்லு அப்படின்னு சொன்னுச்சு. சிங்கராஜா சொன்னதை கேட்ட குதிரை வேகமாக சென்று பறவைகளிடம் சிங்கராஜாவின் கோபத்தை பற்றி சொன்னுச்சு. இதை கேட்ட பறவைகள் பயந்தன. சில பறவைகள் காட்டை விட்டே பறந்து தப்பிச் சென்றன. ஒரு சிறிய பறவை தைரியமாக பேசியது. மற்ற பறவைகளை பார்த்து, ஏன் நீங்கள் எல்லோரும் இப்படி பயப்படுகிறீர்கள்? இந்த காடு நாம் அனைவருக்கும் சொந்தம். நாம் சந்தோஷமாக பாடினால் அரசனுக்கு ஏன் கோபம் வர வேண்டும்? அரசன் இதற்கு கோபப்படக்கூடாது. நான் அரசனிடம் பேசுகிறேன், தைரியமா இருங்கன்னு மற்ற பறவைகளுக்கு சொன்னுச்சு. மூத்த பறவைகள் அரசனிடம் எப்படி பேச வேண்டும் என்று சின்ன குருவிக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். குருவி நேராக சிங்கத்திடம் சென்று தைரியமாக பேசியது. சிங்கராஜா, உங்களோட கோபத்தை புரிஞ்சுக்கிறோம். இந்த காடு எல்லோருக்கும் சொந்தமானது. நாங்கள் காலையில பாடுற பாடல் எங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. நாங்கள் உங்கள் அமைதியையும் காக்க விரும்புகிறோம்னு குருவி சொன்னுச்சு. குருவியின் எளிமையும் தைரியமான பேச்சும் சிங்கத்தை ஆச்சரியப்படுத்தியது. நீ சொல்றது எல்லாம் உண்மைதான். உங்க மகிழ்ச்சியை கெடுக்க நான் விரும்பல. ஆனா எனக்கு ஒரு வழி சொல்லு என்று சிங்கம் கேட்டுச்சு. அரசனே, நாங்க காலையில் மட்டுமே பாடுவோம். பிறகு நாள் முழுவதும் அமைதியாய் இருக்கிறோம். நீங்கள் அப்பொழுது அமைதியாய் ஓய்வு எடுக்கலாம்னு சொன்னுச்சு. சிங்கமும் அதை ஏற்றுக்கொண்டது. அன்று முதல் பறவைகள் காலையில் பாடின. மற்ற நேரங்களில் காட்டின் அமைதியான பகுதிகளிலும் ஆற்றங்கரையிலும் சிங்கம் ஓய்வெடுத்தது.
பறவைகளும் சிங்கமும் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தன. ஒவ்வொருவரும் தங்களது உரிமையையும் பிறர் உணர்வுகளையும் மதிக்கும்போது அங்கு அமைதி நிலவும்.